மாணவர்களுக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. நான் சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்?
நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா?
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know, I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? கொம்பு முளைச்ச தலையா.
அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய பெண்கள் பள்ளியில வந்து மேல்நிலை பள்ளியில வந்து போய் ஒரு பூமர் பையன், பூமர்
அடிப்படையை கற்றுக்கொள்வதற்கு புத்தகம் என்பது அவசியம். ஒரு கட்டத்திற்கு மேல் புத்தகத்தை கடந்து மத்தகத்தில் படிக்க ஆரம்பித்து விட வேண்டும்.
யாரும் அந்த மண்டவீங்க நாயே?
ரொம்ப கிரிஞ்சா கேவலமா காமெடியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அபத்தங்களை அள்ளி இறைக்கக்கூடிய ஒரு கூட்டம், சரியா? பழமைவாதத்தை பேசக்கூடிய கூட்டம், மூட நம்பிக்கைகளை விதைக்கக்கூடிய கூட்டம்.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்படி ஒரு பூமர் போய் என்ன பண்ணிருக்கிறாப்ல, ashok nagar பள்ளியில மாணவிகள் மத்தியில ஆஹ் முற்பிறவி, அடுத்த பிறவி, பழைய பிறவி, வரக்கூடிய பிறவி, வந்த பிறவிலாம் கதையை விட்டு
ஓவர் எமோஷன்ல சைக்காலஜியும் நியூராலஜியும் பாதிக்கப்படுது. அதனால மெஸ்மரிசம் மாதிரி கொஞ்சம் மீதி எல்லாம் தன்னையே ஏமாத்திக்கிட்டு மத்தவங்களையும் முட்டாளாக்குறது தான். இந்த சாமி பால் குடிக்கிறது, கண்ணுல இருந்து ரத்தம் வருது, இதெல்லாம் உங்க வேலை. எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்ல.
பையன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறான். பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றான்னா, தன்னையே ஒரு அவதாரமா தான் அவன் ஃபீல் பண்றான்.
அம்மா வந்து பிரெக்னெண்டா இருந்த அந்த டைம்ல குடுகுடுப்புக்காரமா அந்த வழியில வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க. உனக்கு பிறக்க போற ஒரு ஆம்பளை பையன் தான் பிறப்பான், அவன் பிறந்தான் அப்படின்னா பெருமாள் அவதாரத்துல ஏதோ ஒரு பேர் ஒன்று வை, அந்த மகாவிஷ்ணுவோட அவதாரத்துல ஏதோ ஒரு அவதாரத்துல வந்து வைக்கணும்னு சொல் அந்த அந்த நேம் சொன்னோன்னே சரி எதுக்கு அதை வைக்கணும், மகாவிஷ்ணுனே வச்சிருவோம்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுன்னு பேர் வச்சாங்க.
கடல்ல போய்
இவங்க பெரிய முனிவர் போங்கப்பா.
இப்படி ஆள் ஆளுக்கு சொல்றாங்க. ஏன்னா இருக்கிறதுலே எளிதான வேலை தன்னை அவதாரம்னு சொல்லிக்கிறது, சாமின்னு சொல்லிக்கிறது. அதை விட ரொம்ப வந்து நல்ல காஸ்ட்லியா அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வேலை இல்லையா? அதனால இந்த பையனும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நகர்ந்து இப்போ பள்ளிக்கூடத்துக்குலாம் போய் பேசிட்டு இருக்கிறான்.
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி. சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பாவ மன்னிப்புகளுக்கு அப்பாற்பட்டவன் ஃபாதர். ஆண்டவருடைய அதிசய படைப்புகள்ல அவன் ஒரு ஹீரோ ஃபாதர்.
இவன் ஒரு காமெடியன்.
ஏண்டா உன் பையன் சாஃப்ட்வேர் படிச்சான், இப்ப என்ன பண்றான்? இப்ப அண்டர்வேர் வித்துட்டு இருக்கான்.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் இந்த நாடு உருப்படுமா சார்?
இந்த பிறவியிலும்
பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
பங்காளி இந்தாங்க கத்தி. அந்த ஆட்டை புடிச்சு தலையில ஒரே போட்டு ரெண்டாக்கிருங்க. அதோட காலை உடைச்சு பெப்பர் போட்டு சூப் வைங்க. குடலை சைடுல உருவி குருமா வச்சிருங்க. மிச்ச கறியை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. மொத்தத்துல இன்னைக்கு ஆட்டை க்ளோஸ் பண்றதுல குறியா இருக்கு.
முடிச்சிடலாம்.
இருக்கிறவங்களை எல்லாரையும் கொச்சைப்படுத்தி குருகுலம் தான் சிறந்ததுன்னு சொல்லி, பிரிட்டிஷ்காரன் தான் எல்லாத்தையும் அழிச்சுட்டான்னு சொல்லி, மந்திரம் சொன்னா மழை பெய்யும், மந்திரம் சொன்னா அக்னி வரும்னா நிறைய கதைன்னு வைங்க. நமக்கு ஒரு கட்டத்துல பயமாயிடுச்சு. டேய் இது என்னடா, இது ஏதாவது ஆர்எஸ்எஸ் சாக்காவா, என்னடா நீ பள்ளிக்கூடத்துல தான் பேசுறியா, யாரா நீ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் வந்தது.
கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல?
பத்தி பேசுனேன் மவனை நான் பேச மாட்டேன்.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்?
யோ மூடிட்டு இருக்கியா?
நீ தெய்வயா, நீ நல்லா இரு, நீ நல்லா இருயா. உனக்காக நான் ஆண்டவன்கிட்ட ரெக்கமெண்ட் பண்றேன்.
ஏதோ உங்க தயவு. Success very nice.
Sir உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க.
தேவையில்லாம டென்ஷன்.
ஏன் டென்ஷன் ஆவற? ஏன்டா இப்ப டென்ஷன் ஆவற?
சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன?
கடைசியில பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா கடவுளே.
சார் தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க? சார் தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க?
மரியாதையா பேசு. பின்ன எதுக்குடா நீ என்ன இங்க வர சொன்ன?
உன்னை யார் வர சொன்னது?
என்ன முதல்ல நானே செருப்பால அடிச்சுக்கணும்.
சாரி, நான் ஷூ தான் போட்டு வந்திருக்கேன்.
நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆல் ஆல்
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
All are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
வாய மூடுறா. பெரிய பல்லழக இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me.
எவன்லாம் வெட்டி கொல்லப்படுறானோ அவன் அவன் வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லிடுவான், உன் புருஷன் போன ஜென்மத்துல இவனை வெட்டி கொண்டிருப்பான், அதனால இந்த ஜென்மத்துல இவன் வெட்டி கொள்றான். உன் உங்க நீ வந்து போன ஜென்மத்துல இவன் ஆம்பளையா இருந்து உன்னை வந்து என்ன செஞ்சிருக்கான், பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கான். கேட்கறதுக்கே கேவலமா இருக்குல்ல, சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசு. இப்படி இப்படிலாம் பேசினா என்ன ஆகும்? ம் என்ன ஆகும் சொல்லேன். அப்போ குறைந்தபட்ச அறிவு என்ன வேணும் வேணும்.
இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me.
கன்ஃபார்ம்டுங்க.
பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய் திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு.
கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னை ashok nagar பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவு ஒன்று நடந்திருக்கிறது. குறிப்பாக தன்னம்பிக்கை தரும் பேச்சு என்கின்ற தலைப்பில் தான் அதற்கான அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் சென்னை ashok nagar பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றிருக்கிறது. அந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பள்ளி மேலாண்மை குழுவினுடைய உறுப்பினராக இருந்த காமாட்சி என்பவர் மகாவிஷ்ணுவை பரிந்துரை செய்திருக்கிறார். தன்னம்பிக்கை தரும் பேச்சாளராக இருக்கக்கூடிய இவர் மாணவர்கள் மாணவிகளிடம் பேசினால் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என பரிந்துரை செய்திருக்கிறார். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதன் பிறகாக தலைமை ஆசிரியரிடம் அந்த தகவல் வழங்கப்படுகிறது. அதன் பிறகுதான் மாவட்ட கல்வி அதிகாரியிடம் அனுமதியானது பெறப்பட்டிருக்கிறது. அனுமதி கடிதத்தில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற இருக்கிறது, அதற்கான அனுமதி வேண்டும் என அந்த அனுமதியானது பெறப்பட்டிருக்கிறது.
மா, இவன் ஊர் பொறிக்குமா? இவனுக்கு என்னமா மரியாதை வேண்டியிருக்கு?
நீங்கள் என்ன பேச வேண்டும் என்று சொல்லுங்கள் என மகாவிஷ்ணு தலைமை ஆசிரியரிடம் கேட்கிறார். அதற்கு தலைமை ஆசிரியர் எங்களது பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும் விதமாக அவர்கள் கவனத்துடன் படிக்கும் வகையிலே பேச வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்தலை அவரிடம் வழங்கியிருக்கிறார். அதன் பிறகாகத்தான் மகாவிஷ்ணுவுடைய அந்த நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்கிறது.
ஃபைவ் சிக்ஸ் இந்த பிள்ளைங்க நம்ம கிட்ட இவங்களுக்கு தான் நீங்கள் மோட்டிவேஷன்
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
உங்களுக்கு என்ன ரிசல்ட் வேணும் குழந்தைங்கிட்ட? என்னைய பேச சொன்னீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன். உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைங்க
எதுனா எங்க பிள்ளைங்க இந்த ஏஜ்ல இருக்கிறாங்க, இவங்க எதிர்காலம் எதிர்காலத்திற்கு இவங்க எப்படியெல்லாம் போகணுங்கிறத அவங்களுக்கு திறந்து விடணும்.
சத்தியத்தை பேசணும்னா ம் சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன புரிதல் இருக்கு, அவங்க எப்படி போனா நல்லா இருக்கு, நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
நான் எப்படி போகணும்னா அவங்க ஏ
காணும் பொருள்லாம் அணுக்களின் சேர்க்கைன்னு சொல்லுவானா யாரு? ஆராய்ச்சியாளன். காண காண முற்பட்டவன் கடவுளே ஆனானே நான் யாரு? தன்னை அறிந்தவன். பொருள் ஒண்ணுதான், நம்ம மாத்தி மாத்தி சொல்லிக்கிறோம் சொல்லிக்கிறோம்.
மாத்தி மாத்தி நம்ம சொல்றோம். பட் இவங்க ஏஜுக்கு நீங்க உள்ள கொடுக்கணும்.
மதத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
இவங்க ஏஜுக்கு நீங்க பிள்ளைங்களை மனசு இது கன்சிக்யூட்டிவா.
அடே, அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா.
அதான் நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
டேய், என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
கட்டிக்கிட்டு ஸ்மார்ட் போன் பயன்படுத்திக்கிட்டு நவநாகரிகமான ஒரு மகிழுந்துல பயணம் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து அந்த சித்தருடைய இதை அடைய முடியும்னு உங்களுக்கு தோணுதா?
நான் ப்ரூவ் வேணா பண்றேன், ஓப்பன் கேமரா முன்னாடி கூட ப்ரூவ் பண்ணுவேன். எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்க உட்காந்து என்னால கிளாஸ் எடுக்க முடியும்.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
போட்டு வர மாட்டோம்.
என்ன பேசாம இருக்கீங்க? நேரம் போய் போஸ்டர் ஒட்ட வேணாம், கிளம்புங்க.
ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருந்தாங்களாம் மந்திரங்கள், ஏராளமான மந்திரங்கள் இருந்துச்சான். சரி, டேய், எந்த மந்திரத்தடா ஓலைச்சுவடியில் எழுதி வச்சான்? எந்த மந்திரத்தை ஓலைச்சுவடியில் எழுதி எழுதி வைத்தான்? அதன் பேரே என்னது? மந்திரங்களை ஓதுதல். ஓதுவது, ஓதுவதுன்னா என்னது? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு படிக்கல, என்னது அது? மந்திரங்களை எழுதி வச்சா சூத்திரம் படிச்சிருவான் அப்படின்னு சொல்லி எழுதியே வைக்கல. வேதங்கள் எழுதி வைக்கப்படல, பின்னால எழுதணும், பின்னாடி அதை கேட்டு எழுதுனாங்க.
நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
ஆசிரியர், தமிழாசிரியர் சங்கர் சார், அதனால தான் இன்றைக்கி குறிப்பாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம், ஒரு ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களா தயவுசெய்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டாருங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது. அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்கிற நான் ஆசைப்பட்டேன். நான் இது நீங்கள் சொன்னது போல் அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாமே நானும் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான். பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காத அவருடைய விஷயம், அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற, அதனால் ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா நான் விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.